அட லட்டு செய்கிறது இவ்வளவு ஈஸியாக. இந்த லட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லா சாஃப்டாக பெரிய பெரிய ஸ்வீட் கடையில் வாங்கி சாப்பிட்ற அதே சாஃப்ட் லட்டுவாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். லட்டு செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக செய்வீங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் கொடுத்துருங்கப்பா ஒன்று ஒன்று. இப்போ பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிறேன். கடலை மாவு மட்டும் சுத்தமான கடலை மாவு எடுத்துக்கோங்க. கடலை மாவு எடுத்து சேர்த்துட்டு உப்பு ஒரு பிஞ்சு, ஆப்ப சோடா ஒரு பிஞ்சு சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா சப்பாத்தி மாவு போல் மிக்ஸ் பண்ணிக்கணும். அதிகமாக தண்ணி விட்டுறாதீங்க. நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருந்தேன். அதில் கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நான் எடுத்துருக்கிற இந்த மாவுடைய அளவு பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இது போல் சப்பாத்தி மாவு போல் மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் இது போல் வரும். இல்லைனா தண்ணி அதிகமாச்சுன்னா எக்ஸ்ட்ரா மாவு சேர்க்குறது போல் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ கையில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம கொழுக்கட்டைக்கு செய்வோம் பாருங்கள், அது போல் செய்துக்கலாம். மாவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ரொம்ப நிறைய எடுத்து பெரிய கொழுக்கட்டையாக வேணால் சின்ன சின்ன கொழுக்கட்டையாக இது போல் செய்து எடுத்துக்கலாம். இது போல் செய்து ஃபுல்லாக எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டேன். இப்போ எண்ணெயை நல்லா ஓரளவுக்கு சூடு பண்ணிவிட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கணும். மீடியமாக வச்சுட்டு ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்து கொடுத்துக்கிறேன். அடுப்பை மீடியமாக வச்சு வேக வைங்க. அப்போ தான் மாவு உள்ளாரே நல்லா வெந்து வருங்க. இல்லாட்டினா உள்ளார வேகாமல் மாவாக இருக்கும் அடுப்பை. அதனால் மீடியமாக வச்சு வேக வைங்க. நல்லா இது போல் வெந்தோன்னா மறுபக்கத்து லைட்டாக திருப்பி கொடுத்து நல்லா வேக வச்சு செவந்து வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது போல் நீங்கள் வந்து லட்டு செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். லட்டே செய்ய தெரியாதுன்னு சொல்கிறவங்க கூட ஈஸியான லட்டு செய்யலாம். பேக்கரியில் வாங்கி சாப்பிட்ற அதே சாஃப்டான செம்ம டேஸ்டான லட்டு. இப்போ பாருங்கள், இது போல் பொன்னிறமாக வறுத்துப்பட்டுருச்சு. இப்போ இதை எடுத்துக்கிறேன். ஃபுல்லாக எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு அடுத்ததையும் சேர்த்துக்கிறேன். ஒன்று ஒன்றா இது போல் சேர்த்துட்டு அதுவும் அடுப்பு மீடியமாக வச்சு பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து கொடுத்துக்கோங்க. இது போல் ஃபுல்லாக சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக இந்த அளவுக்கு வந்தோடனே எடுத்துடுறேன். இதை எடுத்து வச்சது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம ஜீராவை காய்ச்சிக்கலாம். ஜீரா காய்ச்சறதுக்கு நம்ம எதில் கடலை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கணும். நீங்கள் டம்ளரில் எடுத்தாலும் சரி, கிண்ணத்தில் எடுத்தாலும் சரி, ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திங்கன்னா அதே கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இனிப்பு சரியாக இருக்கும். இப்போ இந்த சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். இது போல் கரைஞ்சி நொர நொறையாக வருது பாருங்கள். இது போல் நொர நொறையாக வரும்போது நம்ம கம்பி பதம் செக் பண்ணணும். பாருங்கள், இப்படி கையில் எடுத்து பார்க்கும்போது ஒரு கம்பி போல் வரணும். இப்போ எனக்கு கம்பி பதம் வந்துருச்சுங்க. இப்போ அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கிறேன். வச்சுட்டு கொஞ்சமாக கேசரி கலர் சேர்த்துக்கிறேன், ரெட் கலரு. உங்கள்கிட்ட மஞ்சள் கேசரி கலர் இருந்தால் கூட நீங்கள் மஞ்சள் லட்டு சேர்றதா இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சிகப்பு லட்டு சேர்றதுனால சிகப்பு கேசரி கலர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்து வச்சிடலாம்.
இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம வறுத்தது வந்து இது போல் இருக்குது. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து இது லைட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். மிக்சி ஜார் மட்டும் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ஒரு வாரம்னாலும் இந்த லட்டு வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இதில் சேர்த்துட்டு லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது கூடவே ரெண்டு மூணு ஏலக்காவும் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் தூள் இருந்தால் கூட நீங்கள் லட்டுக்கு சேர்த்துக்கலாம். நான் ஏலக்காய் சேர்த்துருக்கிறேன். ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணுங்க. ரொம்பவும் நெய்ஸாக வேணால், இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ ஒரு அடுப்பில் பேன் வச்சுக்கிறேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இதில் முந்திரி வறுத்து எடுத்துக்கிறேன். முந்திரி திராட்சை இருந்தாலும் நீங்கள் வறுத்துக்கோங்க. என்கிட்ட முந்திரி மட்டும்தான் இருக்குது, அதனால் முந்திரி மட்டும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறேன். லைட்டாக செவந்தோன்னே அதை எடுத்துடுறேன். எடுத்துட்டு இப்போ இந்த நெய்யிலே வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்து கொடுத்துக்கணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் அடுப்பை மீடியமாக வச்சு வறுத்து கொடுத்துக்கோங்க. இந்த லட்டு சாப்பிட்றதுக்கு நெய் வாசத்தோடு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு மூணு நிமிஷம் வறுபட்ட உடனே இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் ஜீரா, அதை வந்து எடுத்து சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கிறேன், சரியாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். அடுப்பை மீடியமாக தான் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகணும். இது போல் நல்லா மிக்ஸ் ப மிக்ஸ் ஆனோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா ஆற வச்சுக்கிறேன். இது நல்லா ஆறினோன்னு தான் நம்ம லட்டுவாக பிடிக்க முடியும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா ஆற வச்சு பார்க்குறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு ஆறி வந்திருக்கு. இப்போ நம்ம லட்டுவாக பிடிக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லட்டுவாக இது போல் பிடிச்சு எடுத்துக்கிறேன்.
இந்த மெத்தடில் லட்டு செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். லட்டுக்குன்னு பொரிக்க தேவையில்லை, பூந்தி பொரிக்க தேவையில்லை. இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட், யார் வேணாலும் செய்து பார்க்கலாம், ரொம்ப ஈஸியாக செய்யலாம். பாருங்கள், இது போல் லட்டுவாக உருட்டி எல்லாத்தையுமே எடுத்துக்கிறேன். நான் எடுத்திருந்த மாவுக்கு எனக்கு பன்னெண்டுலேருந்து ஒரு பதிமூணு லட்டு வந்துச்சு. நான் கொஞ்சம் பெரிய சைஸாக தான் லட்டுவாக பிடிச்சிக்கிட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கும். பேக்கரியில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட் இருந்துச்சு, நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு. இதே மெத்தடில் நீங்கள் லட்டு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாதவர்கள் எனக்கு ஒரு ஃபாலோ கொடுத்துருங்க.
Okay friends, bye.